Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என அன்றே சட்டசபையில் எச்சரித்த ஸ்டாலின், டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்து, தமிழக அரசின் உறுதிக்கு மத்திய அரசு பணிந்தது. டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்தை தொடர்ந்து அரிட்டாப்பட்டியின் மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அனுமதியை மத்தியில் ஆளும் பாஜக அரசு ரத்து செய்துள்ளது. இத்திட்டம் தொடர்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சட்டசபையில் பேசிய தமிழக முதல்வர் mkstalin, நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கும் வரை நிச்சயமாக டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். தமிழக சட்டப்பேரவையில் கடந்த ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியதை கண்டித்து அரசினர் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதன் மீதான விவாதத்தில் முதல்வர் mkstalin பேசியிருந்ததாவது: இங்கு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் இத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்று பெருமை பேசுகிறீர்களே, என்ன செய்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டார்கள். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலேயே கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். நான் கூட எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார் என்று பொறுமையுடன் இருந்தேன். ஆனால் நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன். நாடாளுமன்றத்திலேயே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக இதை எதிர்த்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கே மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அந்த போராட்டத்தின் தன்மையை பற்றி அறிந்து கொண்டு போராட்டத்தை நிறுத்துங்கள், எங்கள் அரசு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்றும் சொன்னார். அதோடு இது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் இந்திய பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்றும் சொல்லி சட்டமன்றத்தில் இது குறித்து தீர்மானம் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் சொல்லி அதற்கு பிறகுதான் அந்த தீர்மானம் அங்கு வந்துள்ளது என்பதை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு வேகமாக பேசிவிடுகின்ற காரணத்தால் ஏதோ சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் அவ்வப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம். எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, போராட்ட களத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் கூட நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது, சட்டமன்ற கூடுகின்ற போதும் இது போன்ற ஒரு தீர்மானத்தை அவையில் கொண்டு வருவோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்ற போது அது தொடர்பாக செய்தி வெளியீடுகளில் இந்திய பிரதமர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் என்கின்ற செய்தியெல்லாம் விவரமாக வந்திருக்கிறது.
ஆனால் நீங்கள் இது குறித்து தெரியவில்லை என்று பேசினால் என்ன அர்த்தம்? நாடாளுமன்றம் கூடி கூடி கலைந்து கொண்டிருக்கிறதே தவிர அங்கே தொடர்ந்து அவை நடவடிக்கைகள் நடந்ததாக நமக்கு இதுவரை செய்தி வரவில்லை. ஆனால் கிடைத்த நேரத்தை பயன்படுத்தி அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து இருக்கிறோம். நாடாளுமன்றம் கூடுகிறது, ஆனால் அவை ஒத்திவைக்கின்ற சூழ்நிலைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர தொடர்ந்து அவை நடக்கவில்லை. இதை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பத்திரிகையில் படித்திருப்பார் என்று நினைக்கிறேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும் வரை நிச்சயமாக டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டேன் என்று முதல்வர் mkstalin பேசியிருந்தார். மேலும் இதைத் தொடர்ந்து மதுரை அரிட்டாப்பட்டியில் வேதாந்தா குழுமத்தின் துணை நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை மத்திய அரசு நேற்று ரத்து செய்துள்ளது. அந்த அறிவிப்பை வரவேற்று அப்பகுதி மக்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்கின்றனர். தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தொடர்ந்து அரிட்டாப்பட்டி பகுதியை பல்லுயிர் பெருமண்டலமாக கருதி டங்ஸ்டன் சுரங்கம் ஏல அனுமதியை ரத்து செய்ததாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த ஏலமானது சர்ச்சைக்குரிய ஸ்டெர்லைட் நிறுவனமான வேதாந்தாவின் துணை குழுமமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட்டுக்கு வழங்கப்பட்டது. இதனால் நாயக்கர்பட்டியை சுற்றி அரிட்டாப்பட்டியில் உள்ள பல கிராம மக்கள் பெரும் கொந்தளிப்புக்குள்ளாகினர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபைகளில் தீர்மானம் நிறைவேற்றி தொடர் போராட்டங்களை நடத்தினர். இந்த போராட்டங்களுக்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தனர். நடைபயணம் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான போராட்டங்களும் நடத்தப்பட்டன. தமிழ்நாடு சட்டசபையில் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தில் இன்றியமையாத கனிமங்களின் உரிமையை மாநில அரசின் அனுமதியின்றி மத்திய அரசு ஏலம் விடக்கூடாது என கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தமிழக அரசு வலியுறுத்தியது. இதையும் மீறி ஏல நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டது கண்டிக்கத்தக்கது. டங்ஸ்டன் சுரங்கம் உரிமம் வழங்கப்பட்ட பகுதியானது குடைவரை கோயில்கள், சமண சிற்பங்கள், தமிழ் பிராமி வட்டெழுத்துக்கள், பஞ்சபாண்டவர் படுக்கைகள் ஆகிய வரலாற்று சின்னங்களையும் அரியா வகை உயிரினங்களின் வாழ்வாதாரமாகவும் உள்ளது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் டங்ஸ்டன் சுரங்கம் வந்தால் தான் முதல்வராக இருக்க மாட்டேன் எனவும் முதல்வர் mkstalin பேசியிருந்தார். தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானமும் மத்திய அரசுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மத்திய அரசு தற்போது ஹிந்துஸ்தான் ஜிங்க் குழுமத்துக்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்கம் ஏல அனுமதியை ரத்து செய்ததாக அறிவித்துள்ளது. அரிட்டாப்பட்டி பகுதியை பல்லுயிர் பெருக்க மண்டலமாக கருதி இந்த சுரங்கம் அனுமதி ரத்து செய்யப்பட்டதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த அறிவிப்பை அரிட்டாப்பட்டி மக்கள், சுற்றுவட்டார மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். மேலும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை தடுத்த தமிழ்நாடு அரசு மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றியும் தெரிவித்துள்ளனர்.
அதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பிற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இந்த அறிவிப்பு மூலம் திமுக அரசின் சதிவேலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்ததாவது: மதுரை மாவட்ட மேலூர் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளதை வரவேற்கிறேன். இது மேலூர் பொதுமக்களின் தொடர் போராட்டத்திற்கும் மக்களின் குரலாக களத்தில் போராட்டங்கள், சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் தடுப்போம் மேலூர் காப்போம் என்ற வாசகம் பதித்த மாஸ்க் அணிந்து கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றதுடன் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை எதிர்த்தும் இவ்விவகாரத்தில் மேலூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் விதமாக நான் சட்டமன்றத்தில் ஆதாரங்களுடன் விடியா திமுகவின் கபட நாடகத்தை எடுத்து வைத்து பேசியதன் தொடர்ச்சியாக அதிமுக மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். தங்கள் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வென்ற மேலூர் மக்களுக்கு எனது வாழ்த்துக்கள். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் இரட்டை வேட நாடகமாடி மக்களை ஏமாற்ற முயற்சித்த திராவிட மாடல் திமுக அரசின் சதிவேலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது எனவும், மேலூர் மக்களின் போராட்டத்தை உணர்ந்து அவர்களின் எண்ணத்திற்கு ஏற்ப மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பை ரத்து செய்ததன் மூலம் மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது எனவும் கூறியுள்ளார். மேலும் இதைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து குறித்து திமுக எம்பி கனிமொழி பேசுகையில், நிச்சயமாக மகிழ்ச்சியான அறிவிப்பு இது. ஏனென்றால் தமிழ்நாடு மக்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்து திட்டத்தை எதிர்த்துள்ளார்கள். இது மக்களின் போராட்டத்திற்கு கிடைத்த நியாயமான வெற்றி. இது பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தளம். இங்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே தவறான ஒன்றாகும். அதனை மக்களும் தமிழக அரசும் தொடர்ந்து எதிர்த்துள்ளார்கள். அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக இந்த சுரங்க திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி வந்துள்ளனர். இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர்களே தற்பொழுது திரும்ப பெற்றதை வெற்றி என்று கொண்டாடுவது நிச்சயம் அரசியல்தான். தொழில் கொள்கை, சுற்றுச்சூழல், விவசாயிகள் சட்டம் என்று பல்வேறு விவகாரங்களில் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் கொண்டு வரும் திட்டங்களை மக்கள் போராடிதான் திரும்ப பெற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.